அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்மா நாளில் கடைபிடிக்க வேண்டிய அமல்களில் மிக முக்கியமான ஒரு அமலை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்களும் பார்த்து மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒரு முறை சலவாத் சொல்வதின் மூலம் பத்து முறை அல்லாஹ் நமக்காக அருள் புரிகிறான். அல்ஹம்துலில்லாஹ். அதாவது இன்றைய தினத்தில், அதாவது ஜும்மா தினத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஒரு முறை சலவாத் சொல்வதின் மூலம் அல்லாஹ் தாலா நமக்கு பத்து முறை அருள் புரிகிறான். இந்த வாய்ப்பை பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் கொடுக்கணும். அதுக்கு காரணம் என்ன? சலவாத்தை நம்ம அதிகப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். ஜும்மா தினத்தில் குறிப்பிட்ட ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் கேட்கப்படும் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நபிமொழி இருக்குது. ஸோ அதன் அடிப்படையிலையும் இன்றைக்கி நம்ம அதிகமான துவாவை நமக்காகவும் இலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் அதிகமாக அல்லாஹ்விடம் கையேந்துவோம் இன்ஷா அல்லாஹ். அவர்களுடைய துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கு துவாவை விட மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்காது கண்டிப்பாக. ஸோ அதனால் அதிகமாக இலங்கை மக்களுக்காகவும் துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.